புதுச்சேரியில் இப்படி ஒரு தீம் பார்க்கா? கேரளா vibes நீர்நிலையில் சாகச விளையாட்டுகள். புதுச்சேரியில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான தீம் பார்க் உள்ளது. அதே நேரத்தில் தண்ணீரில் விளையாடும் பல சாகச விளையாட்டுகள், போட் ரைடுகள் போன்ற வாட்டர் தீம் பார்க் உள்ளது. கேரளாவின் பேக் வாட்டர்ஸ் போலவே இருக்கும் புதுச்சேரியில் பல வாட்டர் கேம்ஸ் கொண்ட வாட்டர் தீம் பார்க் உள்ளது. புதுச்சேரியில் உள்ள எடையார்பாளையம் என்ற ஊரில் உள்ளது பாண்டி ஓஷன் பார்க். வெளிநாட்டு கடற்கரையில் இருக்கும் நீர் விளையாட்டுகள், ஸ்பீட் போட்டிங் போன்ற பல நீர் விளையாட்டுகள் உள்ளன. இந்த தீம் பார்க்கில் எழுபது விளையாட்டுகள் இருக்கிறது. கடலில் போட்டிங், தனி ஸ்பீட் போட்டிங், போட் ஹவுஸ் போன்றவை உள்ளன. நீர் சாகச விளையாட்டுகள், போட் ரைட் மட்டுமல்லாமல் விஆர் கேம்ஸ், இன்டோர் விளையாட்டுகள் போன்றவையும் உள்ளது. காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை திங்கள் முதல் வியாழன் வரையிலும், வெள்ளி முதல் ஞாயிறு வரை இரவு பத்து மணி வரையிலும் இயங்கும். புதுச்சேரியில் இருந்து கடலூர் சாலையில் தவளக்குப்பத்தில் இருக்கிறது.